வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2020இல் ஒரு கால்பர் பண்ணியிருந்தாங்க. அசஸர் அப்படிங்கிற ஒரு 1300 பணியிடங்களும், ஜூனியர் அசிஸ்டண்ட் அக்கௌண்ட்ஸில் 500 பணியிடங்களும், assistant engineer mechanical, assistant engineer சிவிலில் 75 posting, field assistant 2900 posting அப்படின்ட்டு நிறைய இது கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளிகேஷன் பண்ணியிருப்பீங்க. எல்லாேருக்கும் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே பேங்க்கில் போய் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, ஆன்லைன்லேயும் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க. அந்த ஃபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கொடுக்கறதுக்காண்டி எல்லோருடைய மொபைலுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஃபண்டுன்னு அப்படி ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதில் 5/5/2024க்குள்ளே நீங்கள் வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கங்க. உங்கள் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிடுச்சான்னு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே நீங்கள் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த லிங்க்கில் உள்ளே போயிட்டு நீங்கள் அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் ஓரளவு பார்க்கலாம். வெப்சைட் போகணும். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து முதல்ல வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு, பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் இதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் இது ஃபார்கட் பாஸ்வேர்டு கொடுத்து அந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் வந்து போய்க்கலாம். நீங்கள் என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ணினா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா application open date, close date இந்த மாதிரி இருக்கும். சைடில் வந்து ஆல்ரெடி ரீஃபண்ட் அமௌண்ட் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு பணம் செலுத்திட்டாங்கன்னா அதை பற்றின இருக்கும். செலுத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்கள் அப்ளிகேஷன் நம்பரு, எந்த பேங்க்கு, எந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, என்றைக்கு ரீஃபண்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் போகணும். அந்த ஃபார்கட் பாஸ்வேர்டு வந்து இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இமெயில் ஐடி எல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் அமௌண்ட்டு உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களுடைய account number, bank account number, திரும்ப confirm account number, IFSC code, உங்களுடைய passbook, name of the passbook எந்த பேங்குன்னு கொடுத்து ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரில் வந்து நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் கட்டினீங்களோ அது வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரில் வந்துடும். இந்த போஸ்டிங்லாம் திரும்ப எப்போ எடுப்பாங்க அப்படின்னா இன்னும் ஒரு 4-5 மாதங்கள் கழித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக உங்களுக்கு வந்து இந்த TNEBக்குள்ள இந்த வேக்கன்ட்ஸ் எல்லாமே கால்ஃபர் பண்ணி வந்து எடுப்பாங்க. இப்போதைக்கு அது இல்லை, இன்னொரு 4-5 மாதங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அது இனிமே வருங்காலத்தில் வர்ற அந்த எலெக்ஷனை பொறுத்து, மாநில சட்டப்பேரவை எலெக்ஷனை பொறுத்து தான் அந்த கால்ஃபர் வரலாம். இல்லை அப்படின்னா அந்த TNPSC schedule வந்து போடுவாங்கள்ல, அந்த ஷெடியூல் பார்த்தா நீங்கள் வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் வந்து உண்மையை மட்டும்தான் வந்து நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறோம். எந்த காரணத்தை கொண்டும் பொய்யான தகவலை வந்து நம்ம அளிக்கிறதில்ல. அதனால் நீங்கள் நம்பி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல் மட்டும்தான் நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.